பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற பேரன்பாளன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். மேன்மை மிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாயின் சிறப்பு தந்தையின் சிறப்புகள் குறித்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸில், ஒரு முறை இரண்டு பெண் மக்கள் குழந்தைகளை சுமந்து, இரண்டு பெண் குழந்தைகளை சுமந்து கொண்டு ஒரு ஏழை பெண் என்னிடம் வந்தாள். மூன்று பேரித்தம்பழங்களை அவளுக்கு கொடுத்தேன். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரண்டு பெண் குழந்தைகளை சுமந்து கொண்டு ஒரு ஏழை தாய் என்னிடம் வந்தாள். மூன்று பேரித்தம்பழங்களை அவளுக்கு கொடுத்தேன். அந்த இருவரில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பேரித்தம்பழம் கொடுத்தாள். தனக்குரியதை சாப்பிடுவதற்காக தன் வாயின் அருகையிலே அதை கொண்டு செல்லும் போது அதையும் அவள் இரண்டு பெண் மக்களே சாப்பிடுவதற்காக கேட்டனர். அந்த இருவருக்கும் தான் சாப்பிட வைத்திருந்த அந்த பேரித்தம்பழத்தை பிளந்து கொடுத்தால் அவளின் செயல் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது என்று ஒரு தாய் தன் குழந்தைகளுக்காக வேண்டி செய்த செயல்களை குறித்து ஆச்சரியமாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபியிடம் எடுத்து கூறினார்கள். அவள் செய்தது பற்றி கூறினேன். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நிச்சயமாக அல்லாஹ் அந்த தாயின் இந்த செயலுக்காக அவளுக்கு சொர்க்கத்தை கட்டாயமாக ஆக்கிவிட்டான், அல்லது அவளை இதற்காக நரகத்திலிருந்து விடுதலை கொடுத்து விட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயின் சிறப்புகள் குறித்து கூறினார்கள். பெண்களின் சிறப்புகள் குறித்து திருக்குர்ஆன் சொல்லி காட்டும் போது, பெண்களிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் நீதமாக நடக்க ஆசை கொண்டாலும் உங்கள் மனைவியருக்கிடையே பெண்களுக்கிடையே நீங்கள் நீதமாக நடக்க சக்தி பெற மாட்டீர்கள். எப்படித்தான் நீங்கள் திருப்தியோடு நடக்க நீங்கள் முயற்சி செய்தாலும் உங்கள் மனைவிகளிடம் நீங்கள் அவர்களிடம் நீதமாக நடந்து கொள்ள சக்தி பெறவே மாட்டீர்கள். ஒரு மனைவியின் பக்கமே முற்றிலும் சாய்ந்து விடாதீர்கள். அந்தரத்தில் தொங்கவிடப்பட்டவள் போல் அவளை நீங்கள் விட்டு விடாதீர்கள். நீங்கள் சமாதானமாக நடந்து இறை அச்சத்தோடு நடந்து கொண்டால் உங்களுக்கு நல்லதாகும். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாகவும் நிகரில்லாத அன்பாளனமாகவும் இருக்கின்றான் என்பதாக திருக்குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுகின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸில், பெண்களிடம் நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக பெண் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவள். விலா எலும்பில் மிகவும் கோணலாக இருக்கும். அதன் மேற்புறத்தில் உள்ளதுதான். அதை நிமிர்த்த நாடினால் அதை உடைத்து விடுவீர்கள். அதை அப்படியே விட்டுவிட்டால் கோணலாகவே இருக்கும். ஆகவே பெண்களிடம் நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு பெண் விலா எலும்பினால் படைக்கப்பட்டிருக்கிறாள். ஒரே வழியில் உன்னுடன் நேராக நிற்க மாட்டாள். அவளிடம் நீ மகிழ்வு பெற விரும்பினால், மகிழ்ச்சி அடைய விரும்பினால் அவளின் கோணலான நிலையில் இருக்கும் இருக்கும் போதே அவளிடம் நீ மகிழ்ச்சியை அடைந்து கொள். அவளை நேராக்க நீ முயற்சித்தால் அவளை நீ உடைத்து விடுவாள். அவளை உடைத்தல் என்பது அவளை தலாக்கு சொல்வதாகும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வளைந்து நெளிந்து காணப்பட்ட விலா எலும்பின் மூலமாக பெண்கள் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே பெண்களில் உங்களுக்கு மனைவியாக வரக்கூடிய பெண்களை நீங்கள் மகிழ்ச்சி அடைய விரும்பினால் கோணலாக இருக்கும் நிலையிலேயே அவளிடம் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளுங்கள். இவள் கோணலாக இருக்கின்றாள் என்று சொல்லி அவளை நேராக நீங்கள் ஆக்குவதற்கு முயற்சி செய்தால் அதை நீங்கள் உடைத்து விடுவீர்கள். உடைத்தல் என்பது தலாக் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பெண்கள் விஷயத்திலே பயந்து கொள்ளுங்கள் என்பதாக கூறியிருக்கின்றார்கள். இறை தூதர் அவர்களே, எங்களின் ஒருவரிடம் அவரது மனைவியின் உரிமைகள் என்ன என்று நான் கேட்டேன். முஆவியா இப்னு ஹைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸில், அல்லாஹ்வின் தூதரே, எங்களில் ஒருவருக்கு மனைவியின் மீது நாங்கள் செய்யக்கூடிய கடமை உரிமை என்ன என்று கேட்டேன். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ சாப்பிடும்போது அவளையும் நீ சாப்பிட கொடுக்க வேண்டும். நீ புதிய ஆடை உடுத்தும் போது அவளுக்கும் நீ புதிய ஆடை உடுத்தி மகிழ வேண்டும். முகத்தில் அடிக்காதீர்கள், கன்னத்தில் அடிக்காதீர்கள், இழிவாக பேசாதீர்கள். இவைகளெல்லாம் வீட்டிலே வைத்துக் கொள்ளுங்கள், வெளியில் அவளை கண்டிக்காதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 4 பேர் பார்ப்பது போல் நடு ரோட்டில் தனது கணவனை இழிவாக பேசும் மனைவியும், வெளியில் சென்றால் மனைவியோடு சண்டை போடும் கணவன்மார்களும் இந்த ஹதீஸை சிந்திக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனைவிக்கு ஒரு கணவன் செய்யக்கூடிய உரிமை என்ன என்று கேட்கப்பட்ட போது அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ சாப்பிட்டால் அவளுக்கும் சாப்பிட கொடு, நீ புதிய ஆடை உடுத்தினால் அவளுக்கும் புதிய ஆடை உடுத்துவதற்கு கொடு, அவளுடைய கன்னத்திலோ முகத்திலோ அடிக்காதே, பொது இடத்திலே அவளை இழிவுபடுத்தாதே. ஆனால் வீட்டிலே பிரச்சனை என்றால் அவைகளை வீட்டுக்கு உள்ளேயே முடித்துக் கொள்ள வேண்டும், வெளியில் அவளை கண்டிப்பது மிகப்பெரிய குற்றம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த ஹதீஸ் எதை உணர்த்துகிறது? 4 பேர்கள் பார்ப்பது போல் நடு ரோட்டில் தனது கணவனை இழிவாக பேசக்கூடிய மனைவி, வெளியில் சென்றால் மனைவியோடு சண்டை போடும் கணவன்மார்கள் இந்த ஹதீஸை சிந்திக்க வேண்டும். பெண்கள் நிச்சயமாக உயர்ந்த இடத்திலே இருக்கிறார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்லுகின்றார்கள் என்றால், இறை விசுவாசிகளில் இறை மூமின்களின் நம்பிக்கையால் முழுமை பெற்றவர் யாரென்றால், அவர்களின் அழகிய குணம் மிக்கவர் யாரென்றால், உங்களில் சிறந்தவர் யாரென்றால், தன்னுடைய மனைவியரிடம் யார் சிறந்தவரோ அவர்தான் உங்களிலே மிகச் சிறந்தவர். காரணம் என்னவென்றால், என் மனைவியோடு நான் சிறந்தவனாக இருக்கின்றேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
سبحان الله بحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.